Hi friends, welcome to Faris Home Food. இன்னைக்கு வந்து டேஸ்டியான சுவையான கல்யாண வீட்டு ஸ்டைலில் kitchadi எப்படி செய்யலாம்னு சொல்லி தர போகிறேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும், சுவையாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்க. இது எப்படி செய்யலாம்னு சொல்லி தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கல்யாண வீட்டு ரவை கிச்சடிக்கு இப்போ நான் வந்து ஒரு கப் வந்து ரவை எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, பச்சை பட்டாணி, கேரட்டு எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க இப்போ ரவை வந்து வறுத்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் வாசனை பிடிக்கலன்னா நீங்க வந்து ஆயில் கூட போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் ரவையை வந்து போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கோங்க. நெய்ல வறுக்கும் போது ரவை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க, ரவை வாசனை நல்லா இருக்கு, நல்லா மணமா இருக்கு. இந்த அளவுக்கு நீங்களும் வறுத்துக்கோங்க. ரவை வந்து நல்லா வறுக்கலைன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். அதனால ரவை நல்லா வறுத்துக்கிட்டீங்கன்னா தான் உப்புமா வந்து டேஸ்டா இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே வாங்க, இது ஒரு பேனுக்கு மாத்திடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆயிலு, ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் வாசனை பிடிக்கும்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் கூட நீங்க போட்டுக்கோங்க. சூடாகட்டும். ஒரு கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடுகு ஒரு கால் டீஸ்பூன் எல்லாம் பொரியட்டும். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, கடுகு எல்லாம் பொரியட்டும்.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சாச்சு. ஒரு நாலு பச்சை மிளகாய் அப்படி கீறி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கியிருக்கேன் பெருசா, அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப ஃப்ரை ஆகணும் தேவையில்லை, கண்ணாடி பதம் இருந்தா போதும். ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம நார்மல் உப்புமானா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேண்டாம், இது கிச்சடின்றதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். எடுத்து வச்சிருக்கிற தக்காளி ரெண்டு தக்காளி நறுக்கியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சின்ன தக்காளி, பெரிய தக்காளி இருந்தால் ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா தக்காளியை நசுக்கிக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற கேரட் வந்து நான் துருவி வச்சிருக்கேன், அந்த கேரட்டையும் இதுல போட்டுக்கலாம். பச்சை பட்டாணி ஊற வச்சு வேக வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். உங்ககிட்ட பச்சை பட்டாணி ஊற வச்சது இல்லைன்னா நீங்க வந்து ரெடிமேடா கிடைக்கிற அந்த பட்டாணி கூட போட்டுக்கலாம். இது நான் வந்து இப்ப காஞ்ச பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு வச்சிருக்கேன். நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க தக்காளி எல்லாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே விடுங்க, இந்த காய் கொஞ்சம் வேகட்டும். பாருங்க, ஓரளவுக்கு நம்ம போட்ட கேரட் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த கப்ல வந்து மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஒரு கப் ரவை எடுத்திருக்கோம். இதுல வந்து இப்போ வந்து அஞ்சு கப் தண்ணி ஊற்ற போறோம். ஒண்ணுக்கு அஞ்சு ஊத்திக்கோங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். அஞ்சு கப்பு ஊத்தியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சோடனே நம்ம ரவை போட்டுக்கலாம். பாருங்க, இப்ப நல்லா மலை மலைன்னு கொதிச்சிட்டு இருக்கு. டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்ப வந்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவையை வந்து மெதுவா போட்டுக்கலாம். அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்குங்க. நல்லா ரவை வேகட்டும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இருங்க, அப்படியே ரவை நல்லா வேகட்டும். நல்லா கிளறி கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே அடி பிடிச்சிரும். கிளறுங்க கிளறுங்க, நல்லா கிளறுங்க. இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, நல்லா தண்ணியெல்லாம் வத்திடுச்சு, ரவையும் நல்லா வெந்துடுச்சு. பாருங்க, சூப்பரா வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் அப்படியே ஸ்டவ்வை சிம்ல போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்புலயே இருக்கட்டும். மூடி போட்டு விட்டுருங்க. ஒரே நிமிஷம் இருந்தா போதும். ஒரு நிமிஷம் அப்படியே சிம்ல வச்சு அப்படியே ஸ்டவ் நிறுத்திடுங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இன்னொரு பேன் வச்சுக்கோங்க. முந்திரி மட்டும் தாளிச்சு கொட்டிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. முந்திரி ஒரு ஏழு எட்டு முந்திரி வச்சிருக்கேன். அது சின்ன சின்னதாக உடச்சி அப்படியே போட்டுக்கலாம். உங்களுக்கு முந்திரி பிடிக்கும்னா இன்னும் நீங்க நாலஞ்சு முந்திரி கூட போட்டுக்கலாம். அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க முந்திரி வறுத்ததும். அவ்வளோதாங்க. இப்போ நெய்யில் போட்டு முந்திரியை அதில் போட்டுக்கலாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு, நல்லா வாசனையே இருக்கு. கல்யாண வீட்டு kitchadi ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இதை மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து அதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கால் மூடி தேங்காய் வச்சிருக்கேன். அதை வந்து போட்டுக்கலாம் மிக்சியில. கால் மூடி தேங்காய், ஒரு நாலு டீஸ்பூன் வடச்சக்கல்ல போட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு மூணு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வாங்க இதை அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். ஆயில் போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு, கடுகு உளுத்தம் பருப்பு பொரியட்டும். ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையை போட்டுக்கலாம்.
அதான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. தேங்காய் சட்னியில வந்து கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சதை கொட்டிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மணக்க மணக்க கல்யாண வீட்டு kitchadi ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க கல்யாண ஸ்டைல், கல்யாண வீட்டு ஸ்டைல் kitchadi ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பரா இருக்கு. நல்லா தேங்காய் சட்னி போட்டு சூப்பரா சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.